தமிழ்நாடு அரசு பள்ளியிலேருந்து ஒரு சூப்பரான டீச்சர் ஜாப்க்கான வேலை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான மினிமம் ஏஜ் என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன குவாலிஃபிகேஷன்ஸ், இதுக்கு எக்ஸாம் இருக்கா என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் போய் டீட்டெயில்டாக இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி Tamil Nadu post office twenty twenty five ஜிடிஎஸோட ரிசல்ட்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன் ஆர் டூ டேஸில் வந்து கண்டிப்பாக வந்து மெரிட் ஒன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே நம்ம டீட்டெயில் வீடியோஸ் வந்து எப்படி டாக்குமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ண செலக்ட் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸ், என்னோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நான் வந்து வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இரநூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்தவங்க கூட எப்படி இதில் செலக்ட் ஆயிருக்காங்கன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து வீடியோவை ஆல்ரெடி மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது கட் ஆஃப் எப்போ, ரிசல்ட் எப்போ அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும். ஸோ சேனலை வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராம்ல அண்ட் வாட்ஸ்அப்லேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம ரிசல்ட் வந்த உடனே இமீடியட்டாக வந்து நம்ம ரிசல்ட்டுக்கான அப்ளிகேஷன்ஸை, அதுக்கான ப்ரொசீஜர், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நம்ம டெலிகிராம் அண்ட் இந்த வாட்ஸ்அப் குரூப்லேயுமே போஸ்ட் பண்ணுவோம். வீடியோவும் நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ கேந்திரிய வித்யாலயா சிவகங்கையில் இருக்க மாவட்டத்திலேருந்து தான் நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து ஒரு வாக் இன் இன்டர்வியூ வந்து நடந்துட்டுருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இன்டர்வியூஸ் வந்து நடக்கும்னா, ப்ரைமரி டீச்சர்ஸ்க்கு, அதாவது sports coach, nurse, yoga teacher, music teacher, Tamil teacher, special education, so இவங்களுக்கெலாம் வந்து நடக்கும். ஸோ வந்து டுவெண்ட்டி செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே வந்து டிஜிடி, ஸோ ட்ரேட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து English, maths, science and social studies பற்றி நடக்கும். பிஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா English, mathematics, physics, chemistry, biology, computer science, commerce and economics, computer instructor, data entry operator. So இந்த ஜாப்க்கான இன்டர்வியூஸ்லாம் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து நடக்கும். வென்யூ வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிஎம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயா ஸ்ரீனிவாச நகரில் இது இருக்குது, சிவகங்கை ரோட்டில் வந்து இருக்குது. இதுதான் இதோட வென்யூ. ஸோ நீங்கள் இங்கே போய் தான் walk in interview Friday and Saturday வந்து அட்டன் பண்ணணும். அதாவது twenty one and twenty two March. நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம் இருக்கு இல்லையா, இந்த லிங்க்ல வந்து போயிட்டு நல்லா வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, உங்கள் குவாலிஃபிகேஷன், சேலரி டீட்டெயில்ஸ்லாம் ஓகேவான்னு. மினிமம் சேலரி வந்து நைன்டீன் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் சேலரி வர இவங்க இந்த எஜுகேஷனுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஃபார்மில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து வென்யூக்கு வந்து ரீச் ஆயிடணும். டென் ஓ கிளாக் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து முடிகிறதுக்கு ஈவினிங் வர ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக வந்து போங்க. ஸோ இந்த ஃபார்ம்லாம் வந்து ரெடியாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு தான் நீங்கள் இந்த வென்யூக்கு போய் இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கான எல்லா லிங்க்கையும் நான் டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் டெலகிராம்லேருந்து லிங்க்கை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதில் வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா teacher section twenty five to twenty six வந்து அட்டன் பண்ண போகிறோம். போஸ்ட் அப்ளைட் ஃபார் வந்து உங்களுக்கு எந்த போஸ்ட் வந்து இதில் சூட்டபுளாக இருக்குமோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேமை வந்து பிளாக் லெட்டர்ஸில் தான் என்டர் பண்ணணும். அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸில் உங்கள் நேமை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபார்மே நீங்கள் வந்து கேபிட்டல் லெட்டரில் என்டர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் வந்து எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதுனாலையும் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகாது. ஸோ எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டர்லேயே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, ஏஜை என்டர் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து ஒரு டப்பா மாதிரி இருக்குல்ல, இதில் உங்கள் ஃபோட்டோ, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர், ஜெண்டர் என்ட்ரு பண்ணிவிட்டு ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுங்க. ஏன்னா ஒரு நம்பரில் வந்து எடுக்காட்டியும் இன்னொரு நம்பரில் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்கள் இமெயில் ஐடி தான் ரொம்ப முக்கியம். இதை கரெக்டாக தெளிவாக வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் என்னவோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். எந்த இயரில் பாஸ் பண்ணோம், நம்ம பர்சன்டேஜ் மார்க்ஸ் என்ன, எந்த சப்ஜெக்ட்டு எல்லாமே நம்ம ஃபில் பண்ண போகிறோம். Class ten, twelfth, graduation, post graduations இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் வந்து எவ்வளோ முடிச்சிருக்கீங்களோ உங்களோடதுக்கு ஏற்ற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. டென்த்து தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் காலத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க, உங்கள் class and divisions, percentage marks enter பண்ணிக்கோங்க. இல்லை நான் டுவெல்த் வரை முடிச்சிருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட் காலத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட டிகிரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் காலம் வைஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட professional qualifications B Ed or M Ed முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா அதர்ஸில் ஸ்பெசிஃபை பண்ணிடுங்க. இப்போ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஸ்கூலில், ப்ளே ஸ்கூலில் நீங்கள் டீச் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொசிஷன் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரை டீச் பண்ணீங்க, உங்களோட நம்பர் ஆஃப் இயர்ஸ், உங்களோட சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் இதில் உங்கள் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸை கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணுங்கள். இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுருங்க. ஆல்ரெடி நீங்கள் சிடிஇடி டெஸ்ட் வந்து எழுதி குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா எஸ் ஆர் நோ வந்து கொடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் வந்து குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா அது எந்த இயர் அப்படின்றத நெக்ஸ்ட்டு டேஷ் போட்டிருக்காங்கல்ல, இங்கே ஸ்பெசிஃபை பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ப்ரைமரியா, செகண்டரியா இல்லை போத் அப்படின்றதையும் இதில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டீச்சிங் வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் கம்ஃபர்டபுள்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக அதை ஒரு ரெண்டு தடவையாவது ரீட் பண்ணிக்கோங்க.
கீழே வந்து ஃபைனலாக நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து வரீங்க, இன்னைக்கான டேட்டை வந்து ஃபில் பண்ணிவிட்டு சிக்னேச்சர் வந்து மேலே வந்து போஸ்ட் பண்ணிடுங்க. கீழே வந்து உங்களோட ஃபுல் நேம் தான் என்ட்ரு பண்ணணும். ஸோ தெளிவாக ஃபுல் நேம் கேபிட்டல் லெட்டரில் கூட என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் இந்த ஃபார்மை வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணணுன்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்மையும் நீங்கள் வென்யூக்கு கொண்டு போகணும். இப்போ வந்து டீட்டெயில்டாக எந்தெந்த போஸ்ட்டுக்கு எந்தெந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குன்றத தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ பிஜிடி அப்படின்னு எடுத்திங்கன்னா ப்ரைமரி கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிராஜுவேட் வந்து எம்எஸ்சி கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும். பிஜிடி இங்கிலீஷ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். ஹிந்தினா Hindi or Sanskrit any one வந்து கேட்டிருக்காங்க. So maths, physics, chemistry, so அந்தந்த டிவிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இல்லைனா நீங்கள் ஒரு B Ed or equivalent degree from any recognised யூனிவர்சிட்டிஸில் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும் இந்த பிஜிடி பொசிஷனுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிஜிடி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு at least fifty percentage of marks வந்து இருக்கணும். பிஇ ஆர் பிடெக் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் ஐடியில் வந்து தான் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். இல்லைனா டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும் any recognised university. B E or B Tech வந்து எனி ஸ்ட்ரீமில் நீங்கள் முடிச்சிருக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் பிஜி வந்து டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸில் முடிச்சிருந்தீங்கன்னா, இல்லைனா M S C computer science or M C A வந்து பண்ணியிருக்கலாம். இல்லைனா B S C computer science or B C A பண்ணியிருக்கலாம். இல்லைனா P G diploma in computer and P G வந்து எனி ஸ்ட்ரீமில் வந்து பண்ணியிருக்கலாம். பி லெவல் ஃப்ரம் டிஓஇஏசிசி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இருக்குது. ப்ரொஃபிஷியன்சி இன் இங்கிலீஷ் வந்து கம் கம்பல்சரின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து வேணும். ஸோ காம்பினேஷன்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்க்குறீங்களோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹிந்தியா, இங்கிலீஷா, சான்ஸ்கிரிட்டா, மேக்ஸா, கெமிஸ்ட்ரியா, ஸோ அதுக்கேற்ற ரிலவெண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடிஷ்னலாக உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜும் இதில் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு சிடிஇடி எக்ஸாம் ஸ்கோர் பண்ணி நீங்கள் அந்த ஸ்கோர் வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அடிஷ்னல் அட்வான்டேஜ் இந்த டிஜிடிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரீட் பண்ணிக்கோங்க அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்டியில் வந்துட்டு ப்ரைமரி டீச்சருக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து senior secondary or equivalent with fifty percentage of marks இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் கிராஜுவேஷனில் fifty percentage of marks with B Ed வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து bachelor of educations any recognised university, like நீங்கள் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து three years or four years வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் உங்களுக்கு இருக்கணும். சிடிஇடி டெஸ்ட்டோட ஸ்கோர் வந்து உங்களுக்கு இருக்கணும். ப்ரொஃபிஷியன்சி வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் மீடியம் வந்து கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜும் கேட்டிருக்காங்க. பிஆர்டி மியூசிக்னால ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு வேணும். இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் இல்லைன்னா மேக்ஸ் வந்து ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டி வேணும். அதோடு சேர்த்து post graduate diploma in computer science from the government recognised யூனிவர்சிட்டியும் போட்டிருக்காங்க. P G degree in any subjects sports post graduate degree இருந்தால் உங்களுக்கு ஓகே. இதே நீங்கள் வந்து கோச் ஆகணும்னு நினைக்கிறீங்க கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸில் அப்படின்னா யூனிவர்சிட்டி டிகிரி வந்து வேணும் with recognised diploma in physical எஜுகேஷன்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற ரிலவெண்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கான்னு வந்து பார்த்துக்கோங்க. யோகா நர்ஸ்க்கு வந்து போட்டிருக்காங்க. டிப்ளமோ இன் நர்சிங் வேணும். ஸோ பிஏ ஆர் பிஎஸ்சி சைக்காலஜியில் முடிச்சிருந்தாலும் okay, with certificates of diploma in counselling வந்து வேணும். Minimum one years of experience வந்து கேட்குறாங்க for academic counselling. So counselling வந்து minimum one year of experience வந்து நீங்கள் கவுன்சிலிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கணும். வித் பிளேஸ்மெண்ட் நாலேஜும் உங்களுக்கு வந்து வேணும்னு போட்டிருக்காங்க. தமிழ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி இன் தமிழ் பிஎட்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸோட எடுத்திருக்கணும். இந்த வீடியோவில் இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும், உங்களுக்கு எப்படி கிடைக்கும், எந்த வென்யூக்கு போய் எந்த டைமில் இன்டர்வியூ வாக்கின் அட்டன் பண்ணணும்னு. நீங்கள் வந்து வாக்கின் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த டேட்டை வந்து கமெண்ட்டில் மறக்காமல் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்கான எல்லா அப்டேட்ஸும் வந்து கொடுத்துட்ருக்கோம். டூ நைன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தவங்க கூட நம்ம சேனல் பார்த்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த சீக்ரெட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் சீக்கிரமாக கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பிளேஸ் ஆகணுன்றதை நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உடனுக்குடனே தெரிய டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.